இந்த கட்சி தாவல்கள் என்ற விடயங்கள் எந்தளவு தூரம் பொதுமக்களுடைய வாக்கிலே செல்வாக்கு செலுத்தப் போகின்றது?
பொதுமக்கள
ஏனென்றால் ஒரு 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 தலைவரோ ஒரு கட்சி தலைவரோ கட்சி தாவி விட்டார் என்பதற்காக பொதுமக்கள் இவர் தாவினார் என்றதுக்காக மக்கள் சென்று வாக்களிக்கின்ற நிலைமை இன்னும் இருக்கின்றதா?
அந்த அரசியல்வாதியை சுற்றி இருக்கின்ற அந்த அவர்களோடு இருக்கின்ற அடியாட்கள், அவரோட இருக்கிற கொஞ்சம் பேர் மாறுவதற்குரிய சாத்தியக்கூறு இருக்கிறது. ஆனால் இதில் உள்ள சைக்காலஜிக்கலாக மனோ பிரச்சனை இருக்கிறது. இப்படி எல்லோரும் சேர்கின்ற நேரம் அந்த வேட்பாளருக்கு ஆதரவு கிடைக்கிறது, அதிக ஆதரவு திரள்கிறது என்ற ஒரு நம்பிக்கையை நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனைத்தான் இந்த வேட்பாளர்களும் செய்கிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்கள் கூட தந்திரம், சைக்காலஜிக்கலாக ஒரு ஒரு ப்ரெஷரை கொடுக்கலாம்.
இது ஒரு தேர்தல் தந்திரம்,
அவரும் செய்துட்டார், இவரும் செய்துட்டார் என்ற ஒரு நிலையை கொடுக்குது. ஆனால் இதில் கட்டாயம் இந்த கட்சி தாவல் ஜனாதிபதி தேர்தலில் பெருசாக பாதிப்பு இல்லாவிட்டாலும் ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே சில விளைவுகளை ஏற்படுத்தலாம். இலங்கையிலே இந்த கட்சி தாவலுக்கு எந்தவித சட்டமும் இல்லை நான் நினைக்கிறேன்.
தடுக்கின்ற சட்டங்கள் இல்லை.
தடுக்கிறதுக்கான எந்த சட்டமும் இல்லை. இதுக்குரிய முயற்சி நடைபெற்ற போது கூட இந்த பெரிய ரெண்டு கட்சிகளும் அதற்கு இணங்கவில்லை. இந்தியா
ஆனால் நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக அண்மை காலங்களில் வெளிவந்த தீர்ப்புகள் அடிப்படையில் மீண்டும் கட்சி தாவல் கிடைத்திருக்கு,
அடிப்படையில் சாதகமான நிலை கிடைத்திருக்கு. ஆனால் சட்ட ரீதியாக இப்படி தடுக்கிறதுக்குரிய நிலை இப்போ இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள்லையும் இதே பிரச்சனை இருந்தது. ஆனால் இந்தியா இதுக்கு எதிராக NTO சட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க, ஆன்டி டிஃபெக்ஷன் லோ 1985ஆம் ஆண்டு கொண்டு வந்தாங்க.
நடவடிக்கை எடுத்திருக்கு.
அதையும் மீறி இந்தியாவில் ஒரு ஒரு பிரேரணை ஒன்று கொண்டு வந்தாங்க. இவற்றை சொத்துக்களை கூட
மீளப்பெற வேணும்.
மீளப்பெறணும் அப்படியான ஒரு ஒரு கடுமையான சட்டம் வந்ததுனால அங்கே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்குது. இலங்கையில் அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ நான் பார்க்குறேன் இல்லை, இது அந்த சொல்லுவாங்களே திக் திக் நிமிடங்கள் அப்படி தான் இருக்குது. எலெக்ஷன் முடிவு வரைக்கும் யார் எங்கே போவாங்கன்னு தெரியாது. இப்போ இன்றைக்கு அந்தியில் ஒரு ஆள் போயிருக்கிறார், நாளைக்கு யார் போவார்னு தெரியாது.
தொடர்ச்சியாக
தேர்தல் முடியும் வரை யார் யார் கட்சி மாறுவாங்கன்னு தெரியாது. எனவே இது வந்து மக்களுக்கு உள்ள அந்த இறைமை அதோட அதை கேள்விக்குட்படுத்துகிற வேலை, கேலி கூத்தாக்குற வேலை.
இறுதி நேரம் வரை கட்சி தாவல்கள் இடம்பெறலாம்.
இப்போ நான் ஒரு ஆளுக்கு வாக்களிக்கிறேன், அவரோட கொள்கையை விரும்பி இன்னொரு ஆளோட கொள்கையை எதிர்த்து அவர் பேசுகிறாரா, அவருக்கு வாக்களிக்கிறார். அவர் அடுத்த நாள் போய் அவரோட கை கோர்க்கிறார். இந்த வாக்களித்த இந்த ஜனநாயக உரிமையை பயன்படுத்தினவருடைய நிலைமை என்ன?